புதுக்கோட்டை அருகே தச்சன்குறிச்சியில் இந்த ஆண்டின் முதல் சல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் இந்த ஆண்டிற்கான முதல் சல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள தச்சங்குறிச்சி கிராமத்தில் புனித விண்ணேற்பு அன்னை ஆலய திருவிழா மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு நடைபெற்று வருகிறது. இந்த சல்லிக்கட்டு போட்டியை மாவட்ட ஆட்சியர் அருணா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த அறுநூற்றுக்கும் மேற்பட்ட சல்லிக்கட்டு காளைகள் பங்கேற்றுள்ளன. அதேபோன்று முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். சல்லிக்கட்டு போட்டியில் சிறப்பாக விளையாடிய ஒரு காளைக்கும் காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் இருசக்கர ஊர்திகள் உட்பட ஏராளமான பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த சல்லிக்கட்டு போட்டியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.